தரிசனம் தர வேண்டும் ஏசையா, என்மேல் கரிசனமுள்ளவர் நீரே ஐயா. தரிசனம் தர வேண்டும் ஏசையா, என்மேல் கரிசனமுள்ளவர் நீரே ஐயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலையின் வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். கடைசி நாட்களில் நான், நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பழைய ஏற்பாட்டு புஸ்தகம் யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் தரிசனங்களை காண்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் பேதுரு மூலமாக ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் தரிசனங்களை அடைவீர்கள் என்று. தரிசனம் காண்பதற்கும் தரிசனம் அடைவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு மேஜையில் பலவிதமான உணவுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை பார்த்து கொண்டிருக்கும் உங்களை புசிக்கக்கூடாது என்று சொன்னால் ஏமாற்றம் அடைந்து விடுவீர்கள். புதிய உடன்படிக்கையின் கீழ் வாழ்கிற நீங்கள் தரிசனத்தை அடைவீர்கள். மோசே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை அவர் காண்கிறார். தூரத்திலே அதை பார்க்கிறார். ஆனால் கானான் தேசத்திற்குள் சென்று கானான் தேசத்தின் பலனை அவர் புசிக்கவில்லை. தேவன் அந்த ஸ்லாக்கியத்தை மோசேக்கு கொடுக்கவும் இல்லை. நீ காண்பாய், ஆனால் பிரவேசிக்க மாட்டாய் என்று கர்த்தர் சொன்னார். நம்முடைய வாழ்வில் தரிசனத்தை காண்பது மாத்திரமல்ல, தரிசனத்தை அடைந்து கொள்ளவும் வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். தரிசனம் ஆவியானவரின் வெளிப்பாடாக அது காணப்படுகிறது. நம் வேதாகமத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் போதோ அல்லது ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுதோ அல்லது கர்த்தரை துதித்துக் கொண்டிருக்கும் போதோ நமது ஆவியில் உண்டாகிற வெளிப்பாடுதான் தரிசனம். சகரியாவும் எலிசபெத்தும் குழந்தை இல்லாமல் இருந்த பொழுது, சகரியா ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தருடைய தூதன் ஒருவன் தூபபீடத்தின் வலது பக்கத்திலே நின்று அவருக்கு தரிசனமானார் என்று சொல்லி லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கிறோம். அடுத்ததாக தெய்வ தரிசனத்தை தேவன் அநேக நேரங்களில் தேவனுடைய வார்த்தையிலிருந்து நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஏலியின் நாட்களில் கர்த்தருடைய வசனம் அபூர்வமாய் காணப்பட்டது. பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை. அதே ஏலியின் ஜெப வீட்டில் சிறுவனாய் காணப்பட்டதுன்னு சாமுவேல் கர்த்தருக்கு பயந்ததினால் கர்த்தர் பின்னும் சீலோவிலே தரிசனம் தந்தருளினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தர் சீலோவிலே தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் மூன்று இருபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். ஆவி மண்டலத்திலே தெய்வ தரிசனத்தை தேவன் நமக்கு தருவாராக தருகிறவராக இருக்கிறார். மனோவாவின் குடும்பத்திலே தேவன் செய்ய போவதை ஆவி மண்டலத்திலே அவருடைய மனைவி பார்த்தாள். ஆகையால் அந்த ஸ்திரீ சீக்கிரமாய் ஓடி, இதோ அன்று என்னிடத்தில் வந்தவர் எனக்கு தரிசனமானார் என்று தன் புருஷனுக்கு அறிவித்தாள் என்று நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கிறோம். மாத்திரமல்ல, ஆவி மண்டலத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு மறைபொருளை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு முறை மூன்றாம் வானம் வரைக்கும் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதை குறித்து அவர் சொல்லும்போது, மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி அல்லவே, ஆகிலும் கர்த்தர் அருளிய தரிசனங்களும் வெளிப்படுத்துதல்களையும் சொல்லுகிறேன் என்று ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே அவர் நாம் பார்க்கிறோம். மேலும் அவர் சொல்லும்போது, தான் சரீரத்தில் இருந்தேனோ சரீரத்துக்கு புறம்பே இருந்தேனோ அதை அறியேன் என்று சொல்லுகிறார். ஐம்புலங்களும் செயலற்று கிடக்க ஆவி மண்டலத்தில் சில நிமிடங்களோ சில மணி நேரங்களோ தரிசனத்தை பெற்றுக் கொள்வது ஒரு உன்னத அனுபவமாகும். சாது சுந்தர் சிங் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கிறதன பொழுது, அவர் ஜெப நிலையில் இருக்கும் பொழுது ஆவி மண்டலத்திலே அவருடைய ஆவி எடுத்துக்கொள்ளப்பட்டு அவருடைய சரீரம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருக்க உலகத்தில் பல பாகங்களுக்கும் பூட்டப்பட்ட பல அறைகளுக்கும் சென்று வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கவும், சிறையில் இருக்கிறவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும், கட்டுண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தரால் பயன்படுத்தர் என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கும் ஆண்டவர் தரிசனங்களை கொடுப்பார். அந்த தரிசனங்களை காண்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாகவும் நீங்கள் உங்களை தெய்வ சமூகத்திலே நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஜெபிப்போமா? உங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பரிசுத்த நாளிலும் ஆண்டவரே, நீர் தந்த நல் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தரிசனங்களை தந்து தந்து நீர் எங்கள் எங்களோடு கூட இடப்படுகிறவராக இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நாங்கள் ஜெபிக்கின்ற பொழுதும், நாங்கள் உம்மை துதிக்கின்ற பொழுதும், உம்மை அப்பா வேத வசனங்களை வாசிக்கின்ற பொழுதும் அப்பா நீர் தரிசனமா நீர் எங்களுக்கு வெளிப்படுகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உடைய பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் நாட்களில் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
தேவ துணையின்றி துன்பந்தான் மிஞ்சும். ஊரோடும் உறவோடும் வளமோடு வாழ்ந்தாலும் காலம் காலமாக என்னை காக்கும் திருக்குமரா, தரிசனம் தர வேண்டும் ஏசையா, என்மேல் கரிசனமுள்ளவர் நீரே ஐயா.